வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான ஆர்சி ட்ரக்கை அன்பாக்ஸ் வந்து பண்ண போகிறோங்க. லெஜெண்ட் ஆஃப் டாய்ஸ் அவங்க வெப்சைட்ல இருந்து தான் அதை பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருந்தேங்க. இது பார்க்குறதுக்கே செம்மையாக இருந்துச்சா, சரின்னு சொல்லிட்டு உடனே வாங்கியாச்சுங்க. இதை வந்து ஓப்பன் பண்ணி வெளியே வந்து எடுத்துக்கலாங்க. இது வந்து பாருங்களேன், காரோட பாக்ஸே வந்து கண்டெய்னர் மாதிரி இருக்குது. சரி ஓகே, கண்டெய்னரை ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம ட்ரக்கு வந்து பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கூட என்னென்ன வந்திருக்குன்னா ஒரு மேனுவல் வந்து தந்திருக்காங்க. இது எப்படி எப்படி அசம்பிள் பண்ணுறது, அது போக என்னென்ன ஆப்ஷன்ஸ் தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. அதுக்கடுத்து ஒரு காமிக் புக்கு இருந்துச்சுங்க, ஸ்டோரி மாதிரி வந்து தந்திருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அது போக ஒரு சர்வீஸ் கார்டு வந்து தந்திருந்தாங்க. ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா நம்ம சர்வீஸ் வந்து பார்த்துக்கலாம். அது போக நம்மளுக்கு ஒரு லைசன்ஸ் வந்து தந்திருந்தாங்கங்க. இதுவே எனக்கு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கடுத்து நம்ம காரை வந்து வெளியே எடுத்துக்கலாங்க. ட்ரக்கை வந்து பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லா ரொம்ப பெருசாகவே இருந்துச்சுங்க. அது கூடயே வந்து ரிமோட்டுமே தந்திருந்தாங்க. பேட்டரியுமே ரெண்டு வந்து தந்திருந்தாங்கங்க. சரி ஓகே, இந்த பேட்டரியை வந்து ரிமோட்டில் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். ரிமோட்டுமே பார்க்க சிம்பிளாக இருந்துச்சுங்க. நம்ம ஆன் ஆஃப் வந்து பண்ணுற மாதிரி, அது போக வந்து ஸ்பீடு மோடு எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. பேட்டரி வந்து போட்டுட்டு டைட் வந்து பண்ணிக்கலாம். ட்ரக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீசார்ஜபிள் பேட்டரி டைப் சி போட்டு தந்திருக்காங்க, அதையும் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, செமையாக இருக்குங்க. இது வந்து காரோட டயரை வந்து பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. அது போக வந்து கலருமே நான் பிளாக் கலர் தான் வாங்கினேன், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணனுமே லைட் வந்து எரியுது, பின்னாடியுமே ரெட் கலர் லைட் எரியுதுங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ரிமோட்டை வச்சு ஆப்ரேட் பண்ணி பார்க்கலாம் எந்த லெவலுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்பீடு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், லைட்டுமே ஆன் ஆஃப் வந்து பண்ணிக்கலாங்க. அது போக ஃபார்வேர்டு பேக்வேர்டு லெஃப்ட் ரைட் இது நார்மலாக உள்ளது தான். சரி ஓகேங்க, கார் வந்து ரியல் கார் அந்த ட்ரக் மாதிரியே இருக்குது. அது எனக்கு பார்க்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆப்ஷன்ஸும் தந்தது நல்லா இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது. அதை ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணுறப்ப அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து இருக்குங்க. நான் ஸ்பீடு மோடை வச்சுட்டு ஓட்டி பார்த்தேன், நல்ல ஸ்பீடாக இருந்துச்சு. அப்ஸ்டேக்கிள்ஸ்னால் நிறையா வச்சு ஓட்டி பார்க்குறது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. தேங்காய் உடனே அடித்து அது மேலே இது பண்ணிட்டு போகுது, அந்தளவுக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குது. அது போக நான் நிறைய அப்ஸ்டேக்கிள்ஸை வச்சு நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. நான் பெரிய காரை வந்து ஓட்டுறது இதுதான் ஃபஸ்ட் டைமுங்க. நல்லா பெரிய காராக இருக்கையும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அன்றைக்கி சின்ன கார் வாங்கியிருந்தோமா, அது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து போச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. பாருங்கள் அந்த காரோட லுக்கு, அது போக அப்ஸ்டக்கல்ஸை எப்படி அடித்து பறக்க விட்டுட்டு மேலே வந்து ஜம்ப் பண்ணி போகுதுன்னு பாருங்கள். அப்ஸ்டக்கல்ஸ்னால் நல்லா மேலே வந்து எவ்வளோ தான் வச்சாலும் அந்த டயர் வந்து நல்லா பெருசாக இருக்கா, நல்லா சூப்பராக வந்து போகுதுங்க. அது போக ரொம்ப நேரம் இதுக்குள்ளே தாங்க விளாண்டுக்கிட்டு இருந்தேன். அது நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கும் போது சின்ன வயசு ஆசைங்க அதுனா, இப்போ தான் வந்து அதெல்லாம் நிறைவேறுது. அதை வச்சு ரொம்ப நேரம் விளாண்டுக்கிட்டே இருந்தேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. அந்த கார் வந்து அப்படியே முன்னாடி பின்னாடியே வச்சுட்டு லைட்டை ஆன் ஆஃப் பண்ணிவிட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப நேரம் விளாண்டுக்கிட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக் வந்து பண்ணுங்கள்.